பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே அநேக அற்புதங்களை செய்து வருகிறார். இந்த நாளிலும் கூட அவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் வேதத்திலிருந்து நாம் தியானிக்க போகிற வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் நூற்றி பதினெட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே இந்த வசனத்தில் சொல்லப்பட்டது போல ஒருவேளை நீங்கள் தள்ளப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். அல்லது உங்களுக்கு விரோதமாக அநேகர் பல பிரச்சனைகளை உருவாக்கி எப்படியாவது உங்களை தள்ளிவிடணும் அப்படி என்று நினைத்துக் கொண்டிருக்கலாம். உங்களை எப்படியாவது குழியில விழப்பண்ணணும், உங்க பிசினஸை முடக்கி விடணும், உங்க குடும்பத்தில் உள்ள சமாதானத்தை கெடுக்கணும், எப்படியாவது உங்கள் வாழ்க்கையில ஒரு கலக்கத்தை உண்டாக்க வேண்டும் என்று, உங்கள் முன்னேற்றத்திற்கு விரோதமாக ஒரு தடை எப்படியாவது கொண்டு வரணும் என்று சொல்லி மற்றவர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பி காரியங்களை செய்து கொண்டிருக்கலாம். நீங்கள் கவலைப்படாதீர்கள் பிரியமானவர்களே. நீங்கள் யாரையும் எந்த சூழ்நிலையும் தள்ளிவிடாமல் அவர்களுக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும். எந்த இடத்திலே நீங்கள் தள்ளப்பட்டீர்களோ அதே இடத்திலே கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா. நீங்கள் ஒன்று செய்ய வேண்டும். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவானாலும், உங்களுடைய காரியங்கள் எதுவானாலும் ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுங்கள். அப்படி நீங்கள் ஒப்பு கொடுத்து எல்லாவற்றுக்கும் தேவனுடைய முகத்தை நீங்கள் பார்த்து ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக உங்கள் கண்களை ஏறெடுக்கிற பொழுது ஆண்டவர் உங்களுக்காக உதவி செய்ய இறங்குவார். உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஆண்டவர் உங்களுக்காக உதவி கரங்களை நீட்டுவார். அவர் பரத்திலிருந்து ஒத்தாசை அனுப்புகிறவர். அது மாத்திரமல்ல, நீங்கள் எழும்பி நின்று செயல்பட கர்த்தர் உதவி செய்வார். யார் உங்களை தள்ளிவிட்டார்களோ அவர்கள் காணும்படியாக ஆண்டவர் உங்களை உயர்த்தி மகிமைப்படுத்துவார். அதற்கு ஏற்ற சூழ்நிலைகளை கர்த்தர் உருவாக்கி தருவார். அன்பானவர்களே, நீங்கள் கலங்காமல் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நமக்கு விரோதமாக யாராவது இருந்தால் கூட நாம் பேசுகிறது கிடையாது. அவர்களை பார்த்தால் நாம் ஒரு அடி பின்னாடிதான் போவோம். ஏனென்றால் நம்முடைய மனதிலே அவர்கள் செய்த காரியங்கள் எல்லாம் ஞாபகத்துக்கு வந்துவிடும். அதனால நாம் பேசுறது கிடையாது, நாம் ஒதுங்கி போய்விடுவோம். ஆனால் அப்படி இருக்கக்கூடாதா? அது ஆண்டவருடைய விருப்பம் அல்ல. உங்களை விரோதிக்கிறவர்களுக்காக, உங்களை வெறுக்கிறவர்களுக்காக ஆண்டவரை நோக்கி மன்றாட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவரை நம்பி விசுவாசித்து அவரை உறுதியை பற்றி கொண்டு ஒவ்வொரு நாளும் உங்கள் காரியத்தை செயல்படுத்துங்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் காணும்படியாக, உங்களை கீழே தள்ளினவர்கள் காணும்படியாக அவர்களுக்கு முன்பாகவும் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான் என்று வேதத்தை வாசிக்கிறோம். அன்பானவர்களே, ஒவ்வொரு நாளும் தேவ சித்தத்தின்படி நடந்து அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ, உண்மையுள்ள வேத வசனத்திற்கு செவி கொடுத்து கீழ்ப்படிதல் உள்ள வாழ்க்கை வாழ உங்களை அர்ப்பணியுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். உங்கள் சூழ்நிலைமைகளை மாற்றி நீங்கள் வெட்கப்பட்ட இடத்திலே உங்கள் தலையை நிமிர செய்வார். தேவன் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். கண்களை மூடி இருக்கிற இடத்துல ஒரு நிமிடம் ஜெபிப்போமா?
அன்பும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இதோ இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்றைய நாளிலும் நீர் ஒரு அருமையான வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்து அதை தியானிக்கும்படியாக கிருபை செய்தமைக்காக நன்றி சுவாமி. இந்த வார்த்தை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களோ ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரத்திலே தருகிறோம் சுவாமி. ஆண்டவரே, அவர்களை ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்கப்பா. உம்முடைய பிரசன்னத்தினால் அவர்களை நடத்தும் சுவாமி. ஆண்டவரே, எங்களை விழப்பண்ணினவர்களுக்கு மத்தியில எங்கள் தலையை நிமிர செய்து ஆசீர்வதியும் அப்பா. கண்ணுக்கு மறைவாக இருக்கும் எல்லா வேடனின் கண்ணிக்கும் தப்புவித்து எங்களை காத்துக்கொள்ளும். நீர் பரத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்ளும்படியாக உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி விளங்க பண்ணுவீராகப்பா. எங்கள் வாழ்க்கையில நீர் செய்கிற அற்புதத்திற்காக நன்றி ஆண்டவரே. எங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் மருத்துவமனைகளிலே வீடுகளிலே சுகமில்லாமல் இருக்கின்றார்கள் அப்பா. மருத்துவர்கள் கைவிடப்பட்ட நிலைமைகள் அநேக மக்கள் வீடுகளிலே இருக்கின்றார்கள் அப்பா. ஒரு விசைவலோடு இறங்கும் ஆண்டவரே, நீர் ஒவ்வொருடைய இருதயத்தை அறிந்திருக்கிற தேவன் அப்பா. உம்முடைய சுகம் அளிக்கின்ற வல்லமை அவர்கள் மீது இறங்குவதாக ஆண்டவரே. உம்முடைய அதிசயம் செய்கின்ற கரத்தினால, அற்புதம் செய்கின்ற கரத்தினால ஒவ்வொருவருடைய சிரசின் மேல நீர் கை வைத்து ஆண்டவரே அவர்களை சுகப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக. நல்ல சுகத்தை கொடுத்தால் ஒரு அற்புதத்தை செய்யும் ஆண்டவரே. உம்மை விசுவாசிக்கின்ற பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கமடைந்து போகக்கூடாதப்பா. நீர் ஆசீர்வதிங்க. பள்ளிக்கூடங்களுக்கு செல்கின்ற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவர்களுக்கு நல்ல புத்தி ஞானத்தையும் கட்டளையிடும் சுவாமி. பள்ளிக்கூடங்களுக்கு செல்கின்ற போது வாகன யாத்திரைகளில் எல்லாம் நீர் கூட இருந்தரலாம் ஆண்டவரே. அவர்களுக்கு நல்ல ஞான வரன்களை கொடுத்தரலாம் சுவாமி. வரும் நாட்களிலே உம்முடைய வேதத்திலே பிரியமாயிருந்து பெற்றோர்களுக்கு கீழ்ப்படுகின்ற பிள்ளைகளாக, உமக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக வளர கிருபை தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, இன்றைய தினத்திலே பிறந்த நாட்களை, திருமண நாட்களை சந்திக்கின்ற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. இம்மட்டும் பாதுகாத்து வழி நடத்தின தேவன் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில புது வருடத்திற்குள்ளாக அவர்கள் பிரவேசிக்கும் போது ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையில புதிய நன்மைகளையும் புதிய ஆசீர்வாதங்களையும் கட்டளையிடும் சுவாமி. அவர்கள் புது வருடங்களில் என்னென்ன காரியங்கள் நிறைவேற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அப்போ ஒவ்வொன்றையும் நீர் அவர்களுக்கு பூர்த்தி செய்யும் ஆண்டவரே. அவர்களை ஆசீர்வதித்தள்ளும் சுவாமி. எந்த நோய் நொடிகள் வராமல் உம்முடைய சிலுவை நிழலை மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும் சுவாமி. ஒவ்வொருவரையும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. தாழ்த்துகிறேன். குறை குற்றம் யாவற்றையும் மன்னியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.